Hi friends, welcome to Hema Spicy Samayal. வாங்க இன்றைக்கி சூப்பரான chickenbiryani பண்ணலாம். சீரக சம்பா ரைஸில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். குவான்டிட்டி அளவுலாம் கரெக்டாக சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி டபராவில் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் டபரா வச்சுருக்கேன். அதில் டூ ஃபிஃப்டி எம்எல் ஆயில் விட்டுருக்கேன். இப்போது நம்ம ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் பத்து, பத்து லவங்கம், ரெண்டு ஜாதிபத்திரி, அனாசிப்பூ, பட்டை பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு துண்டு பட்டை, இது எல்லாத்தையும் சேர்த்து பொரிய விட்டுடலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நானூறு கிராம் ஆனியன் ஸ்லைசஸாக கட் பண்ணிவிட்டு இது கூடவே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஆனியன் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் வந்து நமக்கு biriyani நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இப்போது நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு பச்சை மிளகா கீரையில் அப்படியே நான் சேர்த்துருக்கேன். இதில் நல்லா நமக்கு ஃப்ளேவர் கொடுக்கும் பச்சை மிளகாவோட ஃப்ளேவர். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடி பிடிக்காமல் நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம பச்சை மிளகா ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் கலந்து விட்டுருக்கேன். எல்லாத்தையும் கலந்து ஆயிலில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு. ஆயிலே தனி மிளகாய் தூள் நம்ம ஆட் பண்ணதுனால பார்த்திங்கன்னா நம்ம கலர் பவுடர் எதுவுமே சேர்க்க தேவையில்ல. பிரியாணிக்கு இதுவே நல்லா கலர் கொடுக்கும். நல்லா இப்போது கலந்து விட்டுக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி நல்லா ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடி பிடிக்காத அளவுக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் கலந்து விட்டுக்கிறேன். கலந்து விட்டு தக்காளி நல்லா மசிய வேக வைக்கிறோம். நல்லா இப்போது ஆயிலோட தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து வெந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இதோட பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியில் வரும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். இது ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நான் வந்து chicken one kilo chicken marinate பண்ணி வச்சுருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர், உப்பு, மஞ்சள் தூள், தயிர் கொஞ்சம் சேர்த்து மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் ஆல்ரெடி மேக்னேட் பண்ண அப்போவே தயிர் சேர்த்து மேக்னேட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போவும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விடலாம். தயிர் சேர்க்கும்போது நமக்கு சிக்கன் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக கிடைக்கும்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம லெட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸு வேக விட்டுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு டைம் ஓப்பன் பண்ணிவிட்டு கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த பாத்திரத்தால் நான் ரைஸ் எடுத்திருக்கேன், ஒரு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இப்போது ஒரு டம்ளர் நீங்கள் அரிசி எடுத்திங்கன்னா அதுக்கு ஒன்றேகால் டம்ளர் தண்ணி வைக்கணும், அதுதான் அளவு. இப்போது நான் இந்த பாத்திரத்தில் தான் அரிசி அளந்தேன். ஸோ ஒன்றேகால் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கிறேன். கம்மியாக இருந்துச்சுன்னா உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நான் உப்பு சேர்த்துருக்கேன், அது பத்தலை, அதனால தான் நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறேன். உப்பு ப நீங்கள் அந்த தண்ணியில் கை வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ கரெக்டான கரெக்டாக இருக்கும் நம்ம ரைஸ் போட்டு சேர்க்கும்போது. கறியும் பார்த்திங்கன்னா நல்லா பாதி அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இடையில திருப்பி லெட்டு க்ளோஸ் பண்ணி நம்ம மறுபடியும் வேக விடலாம். இப்போது ஒரு அரை லெமனை பிழிஞ்சு விட்டுருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸ் நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சீரக சம்பா ரைஸு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அரிசியும் இந்த தண்ணி எல்லாம் கலந்து ஒன்று சேர்ந்து வர்ற அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இப்போது நான் கலந்து வை கலந்து விட்டுருக்கேன். கலந்து விட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவுக்கு நம்ம வேக வைக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவு வெந்திருக்கு. தண்ணியில் மேலெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், இப்போது பாதி அளவுக்கு வெந்திருக்கு நமக்கு ரைஸு. நல்லா வெந்து இந்த தண்ணியோட ரைஸ் எல்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு வேக விடணும். இப்போ பாருங்கள், நல்லாவே வெந்துடுச்சு. முக்கால் பகுதி அளவுக்கு வெந்துடுச்சு. க்ளோஸ் பண்ணி ஒரு டூ மினிட்ஸ் விட்டு எடுக்கிறேன். இப்போது இப்போ பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு வெந்துடுச்சு. மீதி நமக்கு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அளவுக்கு தான் வேகணும். இப்போது எல்லா பக்கமும் ரைஸை கலந்து விட்டுட்டு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் சமமாக சமப்படுத்தி விட்டுட்டு நம்ம லெட்டு மூடி க்ளோஸ் பண்ணி தம் போடணும்.
லிட் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு உரல் வைக்கிற, மேலே இடிக்கிற உரல் இருக்கு இல்லைங்களா, அது வைக்கிறேன். இல்லைனா நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி கூட வைக்கலாம். இப்போது ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணுவோம். பாருங்கள், biriyani சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளவுதான், நம்மளோட சீரக சம்பா chickenbiryani ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.